ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். மதுரை மக்களுக்கு பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு முக்கியமான அறிக்கையும் மற்றும் திமுகவுக்கு கடுமையான எச்சரிக்கையுமே கொடுத்திருக்காரு. அதாவது திமுக அரசின் தவறான முழுமையற்ற தகவல்களால் மதுரை அரிட்டாப்பட்டி நாயக்கர்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் சூழல் உருவாகியுள்ளது. இது தொடர்பாக மாண்புமிகு மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களுக்கு கடிதம் எழுதியதோடு மட்டுமல்லாமல் மதுரை அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி, கவட்டையம்பட்டி, எட்டிமங்கலம், வல்லாளப்பட்டி, அரிட்டாப்பட்டி, கிடாரிப்பட்டி, நரசிங்கப்பட்டி உள்ளிட்ட கிராமங்கள் உள்ள பகுதிகளில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிப்பது குறித்து தொலைபேசியிலும் அழைத்து இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் முடிவை கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். மாண்புமிகு மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்கள் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் முடிவை கைவிடுவதை குறித்து பரிசீலிக்கிறேன் என்று உறுதியளிச்சிருக்காரு அப்படின்னு annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. முக்கியமா மதுரையில டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பது குறித்து திமுக அரசு தெரிவித்த தகவல்களின் அடிப்படையில் மட்டுமே இந்த சுரங்கம் அமைப்பது குறித்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. தற்போது பொதுமக்கள் எதிர்ப்பை அடுத்து திமுக அரசு தற்போது நாடகமாடி கொண்டிருக்கிறது. அதாவது செய்யறதே செஞ்சுட்டு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த உடனே திமுக அரசும் சேர்ந்து நாங்களே எதிர்க்கிறோம்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு நாடகத்தை போட்டிருக்கு. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் நல்லாட்சியில் விவசாயிகள் நலனுக்காக திட்டங்கள் மட்டுமே செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. விவசாயிகள் நலனுக்கு எதிரான எந்த செயல்பாடுகளையும் நமது பிரதமர் அவர்கள் மேற்கொள்ள மாட்டார் என்பது உறுதி அப்படின்னு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் நம்ம தமிழக மக்களுக்கு ஒரு உறுதி அளிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுக ஆடிய இந்த நாடகம், அவங்க இதுக்கு அப்ரூவல் பண்ணதே திமுக தான். அதாவது அப்ரூவல் என்றால் இங்க எந்த பிரச்சனையும் இல்லை, இங்க அமைச்சிக்கலான்னு கிரீன் சிக்னல் கொடுத்ததே திமுக தான். தற்போது மக்கள், அங்க உள்ள மக்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்ச உடனே மொத்த பழியையும் தூக்கி பாஜக மேல போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத annamalai அவர்கள் வெட்ட வெளிச்சமா சொல்லியிருக்காரு. தமிழக மக்கள் நல்லா புரிந்து கொண்டு நீங்க வந்து பாஜகவை எதிர்க்க கூடாது, திமுக தான் இதற்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படிங்கிறத annamalai அவர்கள் வந்து வெளிப்படையா வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டிட்டாரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, விழிப்புணர்வோடு மக்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. Thank you.